திவால் நிலையை நோக்கி நகரும் இஸ்ரேல், மூடு விழா காணும் தொழில் நிறுவனங்கள், விலைவாசி உயர்வால் மக்கள் அவதி. இஸ்ரேல் ஒரு பக்கம் போர்க்களத்தில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற முடியாமல் போராடி வரும் நிலையில், மறுபுறம் அந்நாட்டின் பொருளாதாரம் திவால் நிலையை நோக்கி சென்று வருகிறது. இஸ்ரேலின் இந்த போர் வர்த்தகர்களை கடும் போராட்டத்தில் தள்ளிவிட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் தனது ஆய்வுக் கட்டுரையில் விரிவாக விளக்கியுள்ளது. இஸ்ரேலில் பொதுமக்கள் கட்டாய இராணுவ சேவை ஆற்ற வேண்டும் என்ற சட்டம் உள்ளது. இதன் அடிப்படையில் போர் தொடங்கியவுடன் சுமார் 3 லட்சம் பேர் தங்களது வழக்கமான வேலைகளை விட்டுவிட்டு இராணுவத்திற்கு சென்றுவிட்டனர். இது ஒட்டுமொத்த இஸ்ரேல் பணியாளர்களில் 8% ஆகும். எனவே 8% ஊழியர்களை வர்த்தக நிறுவனங்கள் இழந்துள்ளன. இதன் தாக்கம் உற்பத்தியை பாதித்துள்ளது. காசா எல்லையில் இருந்த இஸ்ரேலியர்கள் இடம்பெயர்வு செய்யப்பட்டது மற்றும் பட்ஜெட்டில் ஏற்கனவே ஒதுக்கிய தொகைகளை இராணுவ நிதிக்காக மடைமாற்றம் செய்தது ஆகிய காரணங்களுக்காக அந்நாட்டின் பொழுதுபோக்குத்துறை கடுமையாக பாதிப்பை சந்தித்துள்ளது. 57,000 இஸ்ரேல் நிறுவனங்கள் இந்த ஆண்டு மூடப்படுவதாக அந்நாட்டின் வர்த்தக ஆராய்ச்சி நிறுவனமான கோஃபேஸ் பிடிஐ ஒரு தகவலை வெளியிட்டது. இதனை அந்நாட்டு வணிக பத்திரிகையான தி மார்க்கர் கட்டுரையாக பிரசுரித்தது. உண்மையை சொல்லப்போனால் இஸ்ரேல் இந்த போருக்கு முன்பே வீழ்ச்சியை எதிர்கொண்டு வந்தது. விலைவாசி உயர்வு, வட்டி விகிதம் உயர்வு, நீதித்துறை சட்ட திருத்தம், போராட்டங்கள். கடந்த ஆண்டே 42,000 இஸ்ரேல் நிறுவனங்கள் மூடப்பட்டன. தற்போது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலில் 4500 புதிய நிறுவனங்கள் தொடங்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு 20,000 நிறுவனங்கள் கூடுதலாக மூடப்படுகின்றன. இஸ்ரேலின் 5 பிரதான வங்கிகள் சிறு தொழில்களுக்கு கடன் கொடுக்கும் அளவை 8 மடங்கு குறைத்துள்ளன. காசா போருக்கு பிறகு பெரும் வருவாய் இழப்பை சந்தித்துள்ளதாக இஸ்ரேலின் 50% நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக கட்டுமானம் மற்றும் உணவு வழங்கல் தொழில்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. சர்வேயில் பங்கேற்ற 70% நிறுவனங்கள் 70% வருவாய் இழப்பை சந்தித்துள்ளதாக கூறியுள்ளன. ரிசர்வ் இராணுவ பணிக்கு பொதுமக்கள் சென்றதால் அதிகம் பாதித்த துறையாக சிறு தொழில்கள் துறை உள்ளது. சுமார் 21% தொழிலாளர்கள் இராணுவ பணிக்கு சென்று விட்டதாக 11% சிறு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. முன்னதாக ஸ்பெயினின் லீ மாண்டி பத்திரிகை வெளியிட்டுள்ள ஆராய்ச்சி கட்டுரையில் இஸ்ரேலின் டெக்னாலஜி துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டது. இதேபோல் போர் குறித்து ஆய்வு நடத்திய பிரிட்டனின் பினான்சியல் டைம் பத்திரிகை ஏற்கனவே இஸ்ரேலின் பட்ஜெட் பற்றாக்குறையை சந்தித்துள்ள நிலையில் போர் தொடர்ந்து நீடித்தால் விளைவுகள் இன்னும் மோசமாகும் என தெரிவித்துள்ளது.